எல்லாருக்கும் வணக்கங்க. இது லாஸ்ட் வீக் எடுத்த பிரம்ம முகூர்த்த வீடியோங்க. காலையில் 2:45க்கெல்லாம் என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போவுமே மாடி ரூமில் வந்து தூங்கிட்டு கீழே வருவேன். இன்றைக்கி வந்து கீழேயே தூங்கினேன் அப்படிங்கிறதுனால கீழே பாத்ரூம்லேயே குளிச்சுட்டு வந்து வாசக்கதவை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து தலையை காய வச்சுட்டு வந்து வாசல்லாம் வந்து கூட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. இப்படி தான் என்னோடய ரொட்டீன் டெய்லி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக கூட்டிகிட்டு வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க வந்து ஹால்லாம் வந்து நம்ம கூட்டலாமா, பூஜை ரூம் வந்து நம்ம தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி கூட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பூஜை ரூம் தனியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை ரூம் வந்து தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீபம் வைங்க. ஏன்னா தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணக்கூடாது. இல்லை நான் ஹாலில் தான் இருக்குது, கபோர்ட் மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பூஜை கபோர்டு இருக்கிற இடத்துல மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து தீபம் வைக்கலாம். அப்புறம் வந்து கிச்சன் மற்ற ரூம் எல்லாமே வந்து நீங்கள் அப்புறமா கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் பூஜை ரூம் வைக்கிற இருக்கிற இடம் மட்டுமே வந்து முதல்ல க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா போதுங்க. இப்படி தான் வந்து நான் செய்வேன். நான் பிரம்மமுகூர்த்த விளக்கு கூடவே velmaaral படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போது velmaaral அப்படிங்கிறது வந்து அதை பற்றி தான் இந்த வீடியோவில், அதை எப்படி படிக்கணும், எத்தனை முறை படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்த்து சொல்ல போகிறேங்க. velmaaral அப்படின்னா முருகருக்குடைய ஒரு மந்திரங்க, ஒரு மந்திர தொகுப்புன்னு சொல்லலாம். வேல் வகுப்பு அப்படிங்கிறது என்ன, velmaaral என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. வேல் வகுப்பு அப்படிங்கிறது வந்து அருணகிரிநாதரால் எழுதப்பட்ட ஒரு வேல் வகுப்பு அப்படிங்கிறது ஒரு 16 பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்புங்க. கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அந்த மாதிரி வேல் வகுப்பும் ஒரு தொகுப்புங்க. இதை வந்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு மந்திர தொகுப்பாக இதை வந்து மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக இந்த 16 பாடல்களையும் 64 பாடல்களாக முன்ன பின்ன மாற்றி நான் ஒவ்வொரு பாக்களும் வந்து 4 டைம் வர்ற மாதிரி மாற்றி போட்டு இதை வந்து velmaaral அப்படிங்கிற ஒரு மந்திர தொகுப்பை வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த மந்திர தொகுப்பு தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற வேல்மாறலுங்க. இந்த வேல்மாறலுக்கு அவ்வளவு விதமான சக்தி இருக்குது.
velmaaral அப்படிங்கிறது வந்து முருகருக்குரிய மந்திரங்கள். வேல்மாறலை படிக்கும்போது முருகனுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்குங்க. velmaaral படிக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் படிக்க படிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஒரு நாள் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் உண்மையாக மனதார பக்தியோடு அதை வந்து படிக்கும்போது அது உங்களை அறியாமல ஆழ் மனதில் உங்களுக்கு அது பதிஞ்சிரும். அப்படிங்கும்போது படிக்கிறதுக்கு அது ஒரு கஷ்டமாகவே தெரியாதுங்க. இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் 48 நாள் வேல்மாறல்ங்கிறது வந்து படித்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் 48 நாள் வேண்டுதல் வச்சு velmaaral வந்து படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை, அப்புறம் வந்து ஏதாவது முருகருக்கு உகந்த நாள், அந்த மாதிரி இந்த விசேஷ நாட்களில், இல்லை சில நேரம் வந்து வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம், செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம், இந்த மாதிரி நாட்களில் எனக்கு தோணும் போது இந்த வேல்மாறலை வந்து படிச்சிருக்கேன். ஒரு நாள் 2 நாள் படிச்சிருக்கேன். ஆனால் தொடர்ச்சியான இது வரைக்கும் நான் படித்ததில்லை. அப்பப்போ ஒவ்வொரு நாள், வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் படிச்சிருக்கேன்னா ஒழிஞ்சு தொடர்ச்சியாக 48 நாள் வேண்டுதல் அப்படிங்கிறது இதுதான் முதல் தடவை. ஆனால் முதல் நாள் படிக்கும்போதே நிறைய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தது. குலதெய்வ ஃபோட்டோவிலேருந்து ஒரு நாள் வந்து பூ விழுந்தது. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோவிலேருந்து பூ விழுந்தது. இப்படி நிறைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எனக்கு நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் சில நாள் படிக்க ஆரம்பிக்கும் போது வந்து ரெகுலராகவே மயில் வந்து கத்துற சத்தம் வந்து எனக்கு கேட்கும். இந்த மாதிரி ஒரு சில நல்ல ஒரு நிகழ்வுகள் வந்து இந்த velmaaral படிக்கும்போது எனக்கு வந்து டெய்லியுமே நடந்துட்டு தான் இருக்குது. இந்த வேண்டுதல் நிறைவேறுச்சா இல்லை எப்படி அப்படிங்கிறத நான் 48 நாள் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இதை பற்றி உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேங்க. இந்த velmaaral அப்படிங்கிறது வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கிற மாதிரி, அப்புறம் வந்து மற்ற சாமியுடைய மற்ற தொகுப்புகள் எப்படியோ அதே மாதிரி தான். பெருசாக வந்து அப்படி விரதம் இப்படி விரதம் அப்படிங்கிறது இல்லை. நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம நீங்கள் விரதம் இருந்தால் நல்லது. அப்படி இல்லை முடியல அப்படின்னா கூட அப்படி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் velmaaral படிக்கிறக்குள்ள வீடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு velmaaral படிக்கலாம். ஆனால் என்ன கேட்டால் ஒரு 48 நாள் அசைவம் சாப்பிடாம இருந்து இந்த velmaaral படிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அப்படி இல்லை உங்கள் குடும்ப சூழ்நிலை என்னால் வந்து அவ எல்லாத்துக்கும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஏதாவதுன்னா நீ வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு வீடும் பூஜை ரூமும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து velmaaral எப்பவும் போல் படிச்சுக்கலாங்க.
இது நான் பிரம்ம முகூர்த்த பூஜையில் தான் பண்ணணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை கூட குலதெய்வ வழிபாடும் பண்ணுறேன், அப்புறம் இந்த வேல்மாறலும் படிக்கிறேன். இது உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருப்பீங்களோ, ரிலாக்ஸாக உட்காந்து நீங்கள் velmaaral பாராயணம் பண்ண முடியுமோ அந்த டைம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் இல்லை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. செவ்வாய் அப்படிங்கிறது முருகருக்குரிய நாள். வெள்ளிக்கிழமையும் நம்ம ஐயனை வந்து வழிபடுறதுக்கு சிறந்த நாளாக இருக்குது. அதனால இந்த நாட்களில் நீங்கள் வேல்மாறலை தொடங்கலாங்க. velmaaral படிக்கிறதுக்கு வந்து வீட்டில் வந்து வேல் இருக்கணும், முருகர் சிலையோ வேலோ இருந்தால் தான் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டீங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்க. வேல் இல்லை, வேல் இருக்கணும், முருகர் சிலை இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. முருகருடைய ஃபோட்டோ இருந்தாலே போதும், கண்டிப்பாக அதுலேயும் வேல் இருக்கும். அதை நீங்கள் தொட்டு கும்பிட்டு நீங்கள் வந்து velmaaral அப்படிங்கிறது வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. வேல் சிலை வச்சு நாங்கள் அபிஷேகம் பண்ணி தான் பண்ணணுங்கிறது அப்படி அவசியம் இல்லை. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செஞ்சீங்கனாவே கடவுள் அப்படி வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து ஏற்றுக்குவார். கடவுள் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்து நம்மக்கிட்ட அவர் வர்றதில்லைங்க. உங்கள்கிட்ட உண்மையான பக்தி இருந்தது அப்படின்னா கடவுள் உங்களை விட்டு விலகிறதே இல்லைங்க. இது வந்து என் அனுபவம், உண்மையாக நான் சொல்கிறேன். நான் இப்போ தான் கொஞ்சம் வருஷமாக தான் இந்த சிலையும் வேலும் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஃபோட்டோ வச்சு தான் வந்து நான் சாமி கும்பிட்ருக்கேன். இப்போது ரீசண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சிலையும் வேலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து நான் ஃபோட்டோ வச்சு சாமி வந்து எப்போவுமே வந்து கும்பிட்டுட்டு இருந்தேன். சிலை வச்சதுனால மட்டும் இல்லை, சிலை வச்ச காலத்துலேயும் சரி, நான் ஃபோட்டோவில் கையெடுத்து கும்பிட்ட காலத்துலேயும் சரி, முருகர் எந்த நிலையிலையுமே என்னை வந்து கைவிட்டதே இல்லைங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. சாமி மனசார உங்களை வந்து ஏற்றுக்குவாருங்க. நிச்சயமாக velmaaral பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருங்க. velmaaral புக்கு ஒரு 6 பேர்த்துக்கு வந்து நான் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் யாருக்கு வேணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கமெண்ட் பண்ணுற 6 பேர்த்துக்கு velmaaral புக் வாங்கி நான் வந்து கொரியர் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு இல்லை மெயில் கூட நீங்கள் அனுப்பலாம். நீங்கள் முதல்ல எனக்கு சொல்கிற 6 பேர்த்துக்கு நான் வந்து இந்த velmaaral புக்கு வந்து நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்க.
velmaaral படிக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய தடங்கள் அப்படிங்கிறத வந்து ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். எனக்கு அப்படி தான் நிறைய தடங்கள் இருந்துச்சு ஆரம்பிக்க வரைக்கும். ஆனால் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரொம்பவே நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டத்தை இவ்வளோ தடங்களில் நான் படிக்க வேண்டாம் அப்படின்னுலாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் மீறி முருகனுடைய சக்தி தான் என்னை வந்து இந்த அளவு வந்து velmaaral வந்து படிக்க வச்சுதுன்னு நான் நம்புகிறேங்க. velmaaral படித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா விஷயங்களுமே நான் 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. velmaaral மாதிரியே அற்புதமான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இருக்கும் அருமருந்தான திருப்புகழ் இருக்குங்க. அவ்வளோ திருப்புகழ் வந்து அவ்வளோ அவ்வளோ நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய திருப்புகழுங்க. அதே மாதிரி தான் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், சண்முக கவசம், அந்த மாதிரி எல்லாமே முருகருக்கு வந்து நம்ம உண்மையாக இருந்து நாம் எந்த முருகர் பாடலை பாடிச்சாலும் சரி, முருகருடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பூர்ண அருள் அப்படிங்கிறது வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி தான் கந்த சஷ்டி கவசம் எல்லாமே வந்து முருகனுடைய அருளை நமக்கு வந்து பெற்றுத்தரக்கூடிய முக்கியமான மந்திர தொகுப்புகள்னு சொல்லாங்க. பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிட்டேங்க. நான் பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றின உடனேயுமே வந்து நான் வந்து velmaaral படிக்கிறதுனால நான் தனியாக வந்து வேல்மாறலுக்குன்னு பூஜைகளோ தனியாக வந்து விளக்குகளோ ஏற்றுறதில்ல. ஏன்னா நான் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை கூடவே வந்து நான் velmaaral படிக்கிறதுனால நான் வந்து அதில் சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு தான் வந்து நான் velmaaral படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் தனியாக படிக்கிறீங்க அப்படின்னா விளக்கேற்றி வச்சு சாமிக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து velmaaral படிக்க ஆரம்பிக்கலாங்க. எல்லா சாமியும் நல்லா கும்பிட்டு நம்ம குலதெய்வம் அப்புறம் விநாயகர் எல்லாத்தையுமே நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் velmaaral வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த இஷ்ட தெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு முன்னாடி நம்ம குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம முழுமுதற் கடவுள் விநாயகரை கும்பிட்றதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நான் வந்து இப்போ வந்து velmaaral வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். முதல்ல நம்ம படிக்க வேண்டியது வந்து விநாயகர் துதிங்க. இதில் வந்து நீங்கள் கந்தர் அனுபூதியில் இருக்கிற விநாயகர் காப்பும் படிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி velmaaral வந்து நிறைய பிரிண்டில் வந்து வருதுங்க. நான் வந்து இந்த எல்லோ கலர் பிரிண்ட்டு வேல்மாறலில் தான் வந்து நான் படிக்கிறேன். இப்போ வந்து முதல்ல விநாயகர் துதி வந்து படிச்சிடலாங்க.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை விநாயகா போற்றி. அதுக்கப்புறம் இந்த வேல்மாறலை பற்றி அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முருகர் பற்றியும் மயில் பற்றியும் 2 பாடல் இருக்கும். அது விழிக்கு துணை மென்மலர் பாதங்கள் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற பாட்டும், தடகொற்ற வேல்மயிலேல் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற இந்த 2 பாடல்களையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து படிச்சிருங்க. படித்து முடிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 தடவை வந்து சொல்லணுங்க. 6 தடவை அதை சொல்லிட்டு தான் நம்ம வேல்மாறலே வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வேல்மாறலில் முதல்ல திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடலை 20 முறை வந்து இந்த பாடலை வந்து நம்ம சொல்லணும். கண்டிப்பாக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருத்தணியில்ங்கிற ஆரம்பிக்கிற பாடலை 20 முறை சொல்லிட்டு அதுக்கு மேலே பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அந்த பாடலை பாடிட்டு அது ரெண்டாவது பாடல். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் பாடலை வந்து 3 தடவை சொல்லணுங்க. அப்புறம் எல்லா பாடலுக்கும் கீழேயும் ஒரு தடவை திருத்தணியில் உதித்தருளும் சொன்னால் போதும்.
32வது பாடலாகவும் திருத்தணியில் உதித்தருளும் பாடல் வரும். அந்த இடத்துலையும் 3 தடவை சொல்ல வேண்டியது வரும். அப்புறம் 35வது பாடலாகவும் திருத்தணியில் உதித்தருளும் வரும். அந்த இடத்துலையும் வந்து தொடர்ந்து 3 தடவை சொல்ல வேண்டியது வருங்க. அப்புறம் 61வது பாடலும் வந்து திருத்தணியில் உதித்தருளும் பாடல் வரும். அங்கேயும் 3 தடவை சொல்ல வேண்டியதாக வரும். மொத்தம் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு தடவையும் இந்த 4 இடத்துல மட்டும் 3 தடவை திருத்தணியில் உதித்தருளும் பாடலை வந்து சொல்ல வேண்டியது வரும். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் திருத்தணியில் உதித்தருளும் பாடலை முதல்ல சொன்ன மாதிரி 20 முறை வந்து சொல்லணுங்க. கண்டிப்பாக 20 முறை வந்து சொல்லணும். அப்போது டோட்டலாக திருத்தணியில் உதித்தருளும் பாடல் 108 தடவை வருங்க. நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 108 தடவை வரும். உங்களுக்கு சொல்லும்போது புரியாத மாதிரி இருக்கும். அந்த புக்கை வாங்கிட்டு ஒரு டைம் வந்து நீங்கள் சொல்லி கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 108 தடவை வந்து வருங்க. பின்னாடி வந்து அதற்கான பொருள், அப்புறம் அந்த மாதிரி திருப்புகழ், அதோடைய அர்த்தங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. இது மட்டும் நீங்கள் 20 தடவை படிச்சுட்டு மறுபடியும் வேலும் மயிலும் சேவலும் துணை அதை 6 முறை வந்து முதல்ல உச்சரித்த மாதிரியே அதையும் 6 முறை வந்து உச்சரிக்கணுங்க. 6 முறை உச்சரிச்சுட்டு அப்புறம் முருகருடைய துதி, அதாவது கந்தர் அனுபூதியிலிருந்து 51வது பாடலாக இருக்கிற முருகர் மந்திரம். இது வந்து மிக சக்தி வாய்ந்த முருகர் மந்திரங்க.
எல்லா velmaaral இருக்கிற எல்லா பாடலையும் முடிச்சுட்டு இந்த முருகர் துதியை வந்து நீங்கள் சொல்லணும். இந்த முருகர் துதி வந்து பார்த்திங்கன்னா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை முடிஞ்சால் 6 முறை சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு தடவை சொல்லி இந்த வேல்மாறலை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாங்க. இப்படி முறையில் தான் வந்து வேல்மாறல் படிக்கணும். வேல்மாறல் படிக்கிறப்போ இடையில எழுந்து போகிறது, இடையில வந்து வேறு ஏதாவது வேலை செய்கிறது, ஃபோன் பேசுகிறது, ஃபோன் எடுக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் நீங்கள் வச்சுக்காதீங்க. மனசொன்றி முருகரை மட்டும் நினச்சி நீங்கள் இந்த வேல்மாறலை படித்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் முருகரை கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறுங்க. இந்த வேல்மாறல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிசயங்களை பண்ணக்கூடிய ஒரு அருமருந்து, பிரச்சனைகளுக்கான அருமருந்துனே சொல்லலாங்க. அந்த வேல்மாறல் நீங்களும் படித்து கண்டிப்பாக பயன்பெறணுங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷமாவது அமைதியாக உட்காந்து முருகர்கிட்ட உங்கள் வேண்டுதலை வாய் விட்டு சொல்லி கண்ணீர் விட்டு அவன் காலடியை சரணாகதி அடைஞ்சு நீங்கள் உங்கள் வேண்டுதலை எடுத்து வைக்கும்போது முருகர் அதை நிச்சயமாக செவி கொடுத்து கேட்பார். அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. 48 நாள் நான் கண்டிப்பாக ஒரு வைராக்கியமாக நான் இதை படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போகுங்க. அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். முருகனை நம்பி படிங்க. ஓம் சரவணபவ போற்றி.